வணக்கம். சேவல் கூவி ஞாலம் விழித்தது, சேவல் கூவி ஞாலம் விழித்தது, செந்தில் தேவனின் கோயிலில் பாடலும் ஒலித்தது ஒலித்தது ஒலி ஒலித்தது ஒலி ஒலித்தது. ஆவலும் மீறிட உள்ளம் துடித்தது, ஆலயம் தோறும் மணிகள் அடித்தது, ஆலயம் தோறும் மணிகள் அடித்தது. சேவல் கூவி ஞாலம் விழித்தது, செந்தில் தேவனின் கோயிலில் பாடலும் ஒலித்தது ஒலித்தது ஒலி ஒலித்தது ஒலி ஒலித்தது. ஆறுமுகன் பேர் சொல்லி அடியவர்கள் பாட, ஆனந்த கடலிலே காவடிகள் ஆட. ஆறுமுகன் பேர் சொல்லி அடியவர்கள் பாட, ஆனந்த கடலிலே காவடிகள் ஆட. தேடுகின்ற கண்களெல்லாம் முருகனையே தேட, தேடுகின்ற கண்களெல்லாம் முருகனையே தேட, சீருகின்ற சலங்கை ஒலி சேயிழையாலாட, சீருகின்ற சலங்கை ஒலி சேயிழையாலாட. சேவல் கூவி ஞாலம் விழித்தது, செந்தில் தேவனி கோயிலில் பாடலும் ஒலித்தது ஒலித்தது ஒலி ஒலித்தது ஒலி ஒலித்தது. சீராக திருப்புகழை தேவர்களும் பாட, சீறி வந்த சூரரும் பகைவர்களும் ஓட. சீராரும் திருப்புகழை தேவர்கள் பாட, சீறி வந்த சூரரும் பகைவர்களும் ஓட. சித்தர்களும் வித்தர்களும் முக்தியினை தேட, சித்தர்களும் வித்தர்களும் முக்தியினை தேட, சித்துகள் விளையாடி வரும் சிவன் மகனை நாடு, சித்துகள் விளையாடி வரும் சிவன் மகனை நாடு. சேவல் கூவி ஞாலம் விழித்தது. செந்தில் தேவனி கோயிலில் பாடலும் ஒலித்தது. ஒலித்தது ஒலி ஒலித்தது ஒலி ஒலித்தது.